கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிடேரி கன்று மட்டும் போடுற மாதிரி சினை ஊசி எதுவும் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது இல்லாமல் வந்து சில பேர் வந்து கேட்குறாங்க, அதாவது என்ன மாதிரியான சினை ஊசி போட்டால் எங்கள் மாடு வந்து கிடேரி கன்று மட்டும் போடும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது இல்லாமல் வந்து இன்னொரு பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது எங்கள் மாட்டுக்கு வந்து சினை ஊசி வந்து எந்த சினை ஊசி நம்ம ப எங்கள் மாட்டுக்கு வந்து நாங்கள் போடுறோம்னா அதிகப்படியான பால் உற்பத்தியை தரும் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, எங்களோட மாடு வந்து அதாவது கிடேரி கன்று பசுங்கன்று மட்டும் போடுறதுக்கு சினை ஊசிகள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து மாடு வந்து கிடேரி கன்று மட்டும் போடுறதுக்கு சினை ஊசி வந்து இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடி வந்து அது மாதிரியான எந்த விதமான சினை ஊசியுமே கிடையாது. அது ஒரே ஒரு சினை ஊசி தான். அந்த சினை ஊசி போடுறோம்னா அந்த சினை ஊசி வந்து மாடு அந்த சினை ஊசி மாட்டுக்கு போட்டு அந்த மாடு சினை ஆயிருச்சு அப்படின்னா அந்த மாடு வந்து காளைக்கன்று போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, பசுங்கன்று போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது முன்னாடி. ஆனால் இப்போ இருக்க இந்த ஒரு ஜென்ரேஷனில் வந்து அறிவியல் ரீதியாகவும் விஞ்ஞான பூர்வமாகவும் இப்போ வந்து ஒரு மாட்டுக்கு வந்து சினை ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா அது வந்து வெறும் கிடேரி கன்றோட சினை ஊசி மட்டும் இருக்கும்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து இருக்குது. அது வந்து சாத்தியமானது தான். அதோட சினை ஊசியோட விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டால் நூற்றி எழுபத்தி அஞ்சு, அதாவது நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து இந்த சினை ஊசி, அதாவது கிடேரி கன்று மட்டுமே போடுறதுக்கான சினை ஊசி வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மாட்டை கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் ஊசி போட்டுக்கலாம். அப்படி போட முடியல அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரி எனக்கு வந்து சினை ஊசி வந்து வேணும், அதாவது க எங்களோட மாடு வந்து கிடேரி கன்று மட்டும் போடுறதுக்கான சினை ஊசி இருக்குல்ல, அந்த சினை ஊசியை வந்து எங்களோட மாட்டுக்கு வந்து நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கால்நடை மருத்துவர் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக போடுவார். இது ஒன்று. ரெண்டாவது ச விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது எங்களோட மாடு வந்து என்ன மாதிரியான சினை ஊசி போட்டால் எங்களோட மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தியை வந்து தரும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வி உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு கேள்வி. ஆனாலும் எந்த சினை ஊசி போட்டால் என்ன மாதிரியான பால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குன்னா, எந்த சினை ஊசி போட்டாலும் மாடோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து ஏறவும் ஏறாது, இன்க்ரீஸ் ஆகவும் ஆகாது. அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டால், அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து காங்கேயன் காளை வச்சுருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி காங்கேயன் காளையோட பசுமாடு வச்சுருக்கீங்கன்னா இந்த மாட்டோட ஒரு இனப்பினம் அப்படிங்கிறது வந்து அடுத்த இனமாக அது கன்று கன்றுக்குட்டி போடுறப்போ வந்து என்ன இனமாக வரும் அப்படின்னா அதே காங்கேயன் காளையோட அது கன்றுக்குட்டியை தான் வந்து வரும். இதே வந்து நம்ம வந்து இதே காங்கேயன் காளையோட அந்த ஒரு மாட்டுக்கு வந்து நம்ம வந்து சிந்து கிராஸோட அந்த ஒரு சினை ஊசி வந்து நம்ம போடுறோம் அப்படிங்கிறப்ப இது ரெண்டும் ஒரு கலப்பினமான ஒரு ஒரு இனத்தை வந்து நம்மளை வந்து உருவாக்குற மாதிரி இருக்கும். அதனால அதனால வந்து பால் உற்பத்தி வருமானு கேட்டால் அதுக்கப்புறம் மாடு சினையாகி அந்த மாடு வந்து கன்று போடுது அப்படின்னா அதோட பால் உற்பத்தி வருமானு நான் கேட்டால் வரவும் வராது.
இனம் இனத்தோட சேர்ந்தால் மட்டுமே தான் அதுக்கான ஒரு முழு அதிகாரமும் சரி, அதுக்கான ஒரு மகிமை அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இதை நம்ம விட்டுட்டு நம்ம ஒரு விஷயத்த வந்து பண்ணணும், அதனால வந்து பால் உற்பத்தி ஏறலை அப்படின்னா இது வந்து மாட்டோட ஒரு மிஸ்டேக்காக, மாட்டில் வந்து தவறான்னு கேட்டால் எந்த விதமான தவறுமே கிடையவே கிடையாது. இப்போ வந்து சிந்து மாடு இருக்குன்னா அந்த சிந்து மாட்டுக்கு சிந்து காளையோட ஊசியை நம்ம போட்டோம் அப்படின்னா அது போடுற கன்றுக்குட்டி இருக்குல்ல, அந்த கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். அதே மாதிரி சிந்து மாட்டோட அந்த ஒரு வர்க்கமாகவும் இருக்கும். அதனால வந்து இப்போ வந்து பால் உற்பத்திங்கிறதுக்கு அதிகரிக்குமான்னு கேட்டால் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஓரளவு வந்து கறக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனாலும் அந்த மாடு வந்து கன்று போட்ட மாடு வந்து அதிகப்படியான பால் உற்பத்தி தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து தரவும் தராது. அந்த கன்றுக்குட்டி இருக்குல்ல, அந்த கன்றுக்குட்டி வந்து சினை பிடிச்சு அந்த கன்றுக்குட்டி வந்து பருவத்தில் வந்து சினை பிடிச்சு அந்த மாடு வந்து கறக்குது பார்த்தியா, அந்த கன்றுக்குட்டி தான் வந்து அதிகப்படியான பால் உற்பத்தியை கறக்குமே தவிர அதோட தாய் மாடு வந்து அதிகமான ஒரு பால் உற்பத்தி வந்து தருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தரவும் தராது. அதாவது இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களோட மாடு இருக்குது அப்படின்னா அந்த மாடு வந்து எந்த மாடாக இருந்தாலும் சரி, அதாவது இப்போ வந்து சிந்தா இருக்கட்டும், ஹச்சப்பா இருக்கட்டும், கிர்ரா இருக்கட்டும், இல்லை சாகிவாலா இருக்கட்டும், எந்த மாடாக இருந்தாலும் சரி, அதாவது எங்கள் இந்த மாடு இந்த மாடு தான் எங்கள் நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சினை ஊசி போடுங்க. அதாவது வெறும் கிடேரி கன்று மட்டுமே போடுற மாதிரி அந்த ஒரு சினை ஊசியை வந்து நீங்கள் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து கால்நடை மருத்துவர் வந்து போடுவார். அதோட விலை எவ்வளோனா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதோட விலை வந்து அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் பே பண்ணி அவர்கிட்ட வந்து அந்த சினை ஊசியை வாங்கி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லை கால்நடை மருத்துவரே நீங்கள் போட சொன்னாலும் கண்டிப்பாக வந்து போடலாம். இப்போ கால்நடை மருத்துவரில் வந்து அதிகமான வந்து அவைலபிளான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு சினை ஊசி இருக்குது. நீங்கள் வந்து வாங்கி வந்து பயன்பெறுங்க அப்படிங்கிறது உங்களோட ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வந்து நார்மலான ஒரு ஒரு ஊசியை வேணும் அப்படின்னா அதில் வந்து காளை கன்றும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதே மாதிரி கிடேரி கன்று போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு சாய்ஸை வந்து அதை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்க. அதாவது இது வந்து உங்களோட விருப்பம் தான் தவிர இது வந்து கட்டாயம் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அதனால் உங்களோட விருப்பம் என்னவோ அதை வந்து நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுங்க. அது வந்து உங்களோட ஒரு ஒப்பீனியன்.